வரும்போதும் திரும்பும்போதும் மழை இல்லைனாக்கா பார்த்துட்டு போயிடுது.
திரும்பும்போதும் இப்போ இதில் தான் நீங்கள் வசிக்கிறீங்க. பரவாயில்லையே, ரொம்ப அழகாக இருக்குங்க.
அங்க இருக்கா அத்துக்கிட்ட போய் வாங்க.
ம்.
உன் குச்சி எங்கடா போட்ட?
பாப்பா என்னம்மா உன் பேர் என்ன பாப்பா?
நதியா.
நதியா. உன் பேர் என்னம்மா?
பல்லவி.
பல்லவி. சரி. நீங்கள் உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
தங்கவேல்.
தங்கவேல். சார் தங்கவேல் சொல்லுங்கள், நீங்கள் எங்கே இருக்கீங்க? எந்த இடத்துல இருக்கீங்க நீங்கள்?
இதே மலை மேலே தான் இருக்கிறோம்.
இந்த மலை மேலே தான் இருக்கீங்க.
இது மங்கள கிராமத்தில் தான் இருக்கிறோம்.
ம், சரி. இந்த மலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதோட சிறப்பு என்ன நினைக்கிறீங்க?
இதனுடைய சிறப்பு வந்து மழை பெஞ்சுன்னா நல்லா நல்லா இருக்குது.
சரி.
மழை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் எல்லா இடமும் இதாக தான் இருக்கும்.
சரி. நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த மலையில் வசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இங்கே பிறந்து இங்கே வளர்ந்தது எல்லாம் இங்கே தான்.
நீங்கள் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்துட்டு இருக்கீங்க.
இங்கே வளர்ந்து, ஆமாம்.
உங்களுடைய பெற்றோர்கள்லாம் உங்களுடைய
எல்லாம் மூதாதேவி பாட்டன் பாட்டி காலத்துலேருந்து இங்கே தான் இருக்கிறோம்.
இந்த மலையில் தான் இருக்கீங்களா?
மலையில் தான் இருக்கிறோம்.
ஓ, பரவாயில்லையே. அப்போ அவங்களாம் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்கெல்லாம்?
அவங்களெல்லாம் இந்த விவசாயம் பண்ணிக்கின்னு இருந்தாங்க.
ஆ.
கொஞ்சம் காலகட்டத்தில் வந்து அவங்க கொஞ்ச நாள் கூலி வேலை மழை இல்லாததுனால ஆடு மாடு மேய்ச்சிக்கின்னு அப்படி அப்படியே இருந்துட்டோங்க.
ம். ஆ ஆ. இந்த மலையில் விவசாயம் பண்ண முடியுமா?
விவசாயம் முன்ன வந்து பண்ணலாம், இப்போது பண்ணுறதுக்கு வேண்டிய மழை கிடையாது.
சரி. என்ன மாதிரி விவசாயம் பண்ணுவீங்க இங்கே?
விவசாயம் சாமை,
ம், சாமை போடுவீங்க. சரி.
கேவுரு, அவரை, துவரை, இந்த மாதிரி நெல், பனிவரகு, கோரை, இப்படி பல தானியம் பண்ணுவோம்.
ஆ. சரி. ஆ. சரி. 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 சரி சரி. நீங்கள் என்ன மாதிரி வழிபாடெல்லாம் என்ன பண்ணுவீங்க? என்ன தெய்வங்கள்லாம் வழிபடுவீங்க நீங்கள்?
தெய்வம் வழிபடுறது வந்து மாரியம்மன் ஃபஸ்ட்.
மாரியம்மன் வழிபாடு.
மாரியம்மன் வழிபாடு.
உங்களுடைய குலதெய்வம் அதானா?
குலதெய்வமும் அதே மாதிரி தான்.
ஆ.
மாரியம்மன், பெருமாள், இந்த மாதிரி ஆஞ்சநேயன், இப்படி காளியம்மா, இப்படி எல்லாமே சேர்த்து
ஆ. சரி. ஆ. உங்களுடைய மூதாதையர்களும் அப்படி தான் வழிபட்டுருக்குறாங்க.
அப்படி தான் வழிபட்டுக்கின்னு இருந்தாங்க.
இவங்கெல்லாம் எவ்வளோ உங்கள் நினைவு தெரிஞ்சு எவ்வளோ நாளாக அந்த மலை மேலே இருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் ஒரு இது சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கே வந்து இவங்க பாரம்பரியத்தை எடுத்து சொன்ன பின்னால் தான் என்னுடைய சர்டிஃபிகேட்டே கிடச்சிது.
ம். உங்களுக்கு கிடச்சிது. அதான் நீங்கள் மலைவாழ் மக்கள் என்ற சர்டிஃபிகேட்டு.
ஆமாம், சர்டிஃபிகேட் கிடச்சிது.
சரி.
அப்படி இல்லைனாக்கா இப்போ புதுசாக வந்திருந்தால் அந்த சர்டிஃபிகேட் கிடைக்காது.
கிடைக்காது. சரி. இப்போ அதனால் உங்களுக்கு அரசு மூலமாக ஏதாவது பயன் இருக்கா உங்களுக்கு சர்டிஃபிகேட்னால?
அரசு மூலியமாக வரவங்களுக்கு கிடைக்கிறவங்களுக்கு கிடைக்குது.
சரி.
அது கொஞ்சம் முன்னே போய் நிற்கிறவங்களுக்கு கிடைக்குது. அதுவும் விவரம் தெரிஞ்சவங்களும் இருக்கணும்.
சரி. ஆ ஆ ஆ.
கொஞ்சம் பின்தாங்கி நிற்கிறவங்களுக்கு கிடைக்கிறதில்ல.
சரி சரி சரி. இப்போ உங்களுக்கு அந்த ஜாதி சான்றிதழ் தான் சொல்கிறீங்க. சாதியில் வந்து மலைவாழ் மக்கள்னு ஒரு கோட்டா கொடுப்பாங்க உங்களுக்கு.
அதுக்கு அந்த மாதிரி எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்காங்க. அப்போ உங்கள் குழந்தை படிப்புக்கெல்லாம் வந்து பயன்பெறும்.
பயன்படுது.
சரி சரி சரி. பசங்க என்ன படிக்கிறாங்க?
8வது படிக்கிறேன், 4வது பையன் வந்து 10th முடிச்சுட்டு பாலிடெக்னிக் வாணியம்பாடி
ஆ. ம் ம். வாணியம்பாடி போயாச்சா? இப்போ உங்கள் தலைமுறை முதல் தலைமுறை படிக்கிறது.
காலேஜ். இதுதான் முதல் தரமாக நான் படிக்கலை, நான் படிக்க வைக்கிறேன்.
இப்போ நீங்கள் படிக்கலை. இப்போ உங்கள் குழந்தைங்க நீங்கள் படிக்க வைக்கிறீங்க. பரவாயில்லையே, நல்ல விஷயம்ல அது.
ஆ ஆ சரி சொல்லுமா. நீங்கள் என்னம்மா என்ன படிக்கிறம்மா நீ?
4.
ஃபோர்த்து படிக்கிறியா? உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியம் படிக்கிறியா?
தமிழ்.
தமிழ் மீடியம் தானே படிக்கிறீங்க? எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
நான் கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் படிக்கிறேன். இவ பஞ்சாயத்து யூனியன் பிரைமரி ஸ்கூலில்.
ஆ. எந்த ஊர்?
மங்களம்.
மங்களம்.
மங்களம். நல்லா சொல்லித் தராங்களா? பள்ளிக்கூடம் நல்லா இருக்கா?
இது கொஞ்சம் இது மட்டும் ஊற்றுங்க.
சரி சரி சரி, பரவாயில்ல. மற்றபடி இருந்தாலும் நீங்கள் மலையிலேயே தான் வாழ்கிறீங்களா?
மலையில் தான் வாழ்கிறோம்.
உங்கள் குழந்தைங்களும் மலையில தான் வாழுது. எப்படி பள்ளிக்கூடத்துக்குலாம் போயிட்டு வருவாங்க மலையிலேருந்து?
மலையில் தான் வாழ்கிறோம். பள்ளிக்கூடத்துக்கு வந்து போகிறது வந்து இவங்க கிட்ட இருக்கிறதுனால நடந்து போயிடுறாங்க.
சரி,
அவன் ஒருத்தன் மட்டும்தான் கீழே பஸ் ஏறி கீழே போயிட்டு படிச்சுட்டு வரணும்.
வாணியம்பாடிக்கு போயிட்டு வரணும்.
வாணியம்பாடி போயிட்டு படிச்சுட்டு படிச்சுட்டு வரணும்.
சரி, இதனால் உங்களுக்கு ஒன்றும் சிரமமா இல்லையா?
சிரமம் இருக்குது. பஸ் பேருக்கு கொடுத்து தான் கொடுத்து அனுப்புகிறேன். டெய்லி பஸ் பேர் கொடுத்து அனுப்புகிறேன்.
பஸ்ஸு கொடுத்து தான் போகணும்.
பஸ்ஸு கொடுத்து தான் போகணும்.
ஆ ஆ சரி
திரும்ப வரும்போதும் ஹாஸ்டலில் தங்குற சொன்னாங்க.
சரி.
எனக்கு பிடிக்கல ஹாஸ்டலில் தங்குறதுக்கு.
அதனால் இங்கேயே வீட்லேயே தங்கிட்டு போகிற மாதிரி தான் பண்ணியிருக்கீங்க.
வீட்டிலே தங்கிட்டு போகிற மாதிரி இங்கே படிக்கிறதா இருந்தாலும் வீட்டிலே படிக்கிட்டோம்.
சரி, நீங்கள் எவ்வளோ நாள் இந்த மாதிரி மலையிலேயே வாழுவீங்க? இந்த மாதிரி இப்படியே நீங்கள் நகரத்தை நோக்கி வர மாட்டீங்களா?
நகரத்தை நோக்கி ஏதோ இந்த மாதிரி வெயில் காஞ்சிருச்சுனாக்கா நகரத்தை நோக்கி வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
வரும்னு சொல்கிறீங்களா? ஆ,
ஏதாவது சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு தான், அதுக்கு தான் வருவோம்.
அதுக்கு தான். இல்லைன்னா இந்த ஊர் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
இதுதான் பிடிச்சிருக்குது.
நீங்கள் இப்போ இயற்கையோடு தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க எப்போவுமே நீங்கள்.
ஆமாம், இதே போல் தான்.
ஆனால் நகரத்தில் வந்து இப்படி இல்லையே.
இப்படி கிடைக்காது.
ஆமாம்,
ஏதோ பணம் சம்பாதிக்கணுன்றதை பற்றி தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணுன்றதுக்காக தான் வருவோம்.
அதுக்கு தான். ஆ, மற்றபடி இந்த இடத்த விட மாட்டீங்க நீங்கள்.
இல்லைன்னா இந்த இடத்த விடுற மாதிரி கிடையாது.
நீங்கள் இப்படி இங்கேயே தான் இருப்பீங்க.
இங்கே தான் இருப்போம்.
நல்ல விஷயம், அப்படி தான் இருக்கணும். ஆனால் நாங்கள்லாம் வந்து நாங்கள் இயற்கையை தொலைச்சிட்டு நகரத்துக்கு போயிட்டோம். நீங்கள் வந்து நகரத்தில் பணம் சம்பாதித்தாலும் இங்கேயே திரும்பி வந்துடுவேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்காமா இந்த இடம்? பிடிச்சிருக்கா? இந்த இடத்துல இருக்க ஆசைப்படுறீங்களா?
ஆமாம்.
இல்லை நகர குழந்தைங்களோட நகரத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படி எதுவும் இல்லைல்ல? இங்கே உங்களுக்கு பிடிச்சிருக்கு. சரி சரி, நல்ல விஷயம். சரிங்க, ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சதில். நன்றி.